சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்தார் நான் ஒரு நகைச்சிக்கவாக வச்சுக்கிட்டேன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ திருச்சியில் தஞ்சாவூரில் மதுரையில் கும்பகோணத்தில் சென்னையில் செங்கல்பட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் என்னோடய கேஸ் இருந்துச்சு என்ன வக்கீலை சுட்டம்ல ஏ மேல ஒட்டும் இல்லை ஏன் மேலேயும் நான் வேலைக்கு எழுதுனுண்ணா நடித்த பாவத்துக்கு விஜய் மேலேயும் கேஸ் போட்டாங்க எல்லா எல்லா கோர்ட்லேயும் அவர் பிடிச்சரு அவர் பாவம் இந்த வேலைக்கு எழுதுன்னு தெரியாது எடுத்துன்னு தெரியாது படம் பார்க்கவும் பார்க்குறாரு அவர் மேலே கேஸ் மூணு பேர் மேலேயும் எல்லா கோர்ட்லேயும் கேஸ் இருந்துச்சு அப்போ ஒரு வக்கீல ஒரு நகைச்சுவை காட்டும்போதே எனது எல்லா கோர்ட்லையும் கேஸ் இருந்துச்சு இந்த மனுஷன் ஒரு வக்கீல் வந்து நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கரு சொல்கிறாருன்னா உண்மையில் இவர் வந்து நூறு பேரரசுக்கு சமூசி